வணக்கம். நான் முனைவர் குவை பாலசுப்ரமணியன். இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் 39 ஆண்டுகள் பணிபுரிந்து வானிலையாளராக ஓய்வு பெற்றவர். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இரவு 11:30 மணி வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த தித்வா புயல் இன்று மாலை 5:30 மணிக்கு சற்றே வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி இருக்கிறது. இது மற்ற கணினி வழிகாட்டுதல்கள் எல்லாம் இதனால் மழை குறையத் தொடங்கிவிட்டது என்பது போல காண்பிக்கிறது. அதே போல செயற்கைக்கோள் படங்களிலும் டாப்ளர் ரேடார் படங்களிலும் மேகமூட்டம் சற்றே குறைவாகத்தான் காணப்படுகிறது. இருந்தாலும் இந்திய வானிலை ஆய்வுத்துறை இன்னமும், அதாவது இன்று மாலை 5:30 மணி வரை அதனை புயல் என்றே சொல்லி வந்தது. இப்போது கூட சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு அதிக கனமழை, மிக கனமழை போன்ற மழைக்கான எச்சரிக்கைகள் எல்லாம் முழுவதுமாக விலக்கிக் கொள்ளப்படவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால், அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோடு உள்ள ஒரு காற்று சுழற்சி சென்னையிலிருந்து 70 கிலோமீட்டர், அதாவது தமிழ்நாட்டு கடற்கரையிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது. Doppler weather radar Chennai, Doppler weather radar Karaikal இரண்டிலும் ஒரு VVP என்று ஒரு வானிலை விளக்கப்படம் இருக்கிறது. அது தரையிலிருந்து சுமார் 20-30 கிலோமீட்டர் வரை காற்றின் திசை வேகம் எப்படி இருக்கிறது என்பதனை ஒவ்வொரு அப்சர்வேஷன் போதும் நமக்கு காண்பிக்கும். ஒரு 3-4 மணி நேரத்துக்கான அப்சர்வேஷன் அதிலே இருக்கும், அந்த படத்துல இருக்கும். அவற்றை பார்க்கும்போது இப்பொழுது கூட 300 மீட்டர், 600 மீட்டர், 900 மீட்டர் உயரத்தில் எல்லாம் காற்றின் திசை வேகம் 30 நாட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் பர் அவர், மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டிருப்பதை காண்பிக்கிறது. அதனால இந்த காற்றின் வேகம் குறித்த முன்னெச்சரிக்கைகளை விலக்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த வேகத்தில் காற்று வீசும்போது விரைவில் காற்று புவியியல் சாதகமான சூழல் இருந்தால் ஏற்பட்டு அதனால் மழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதனால பலத்த மழை பற்றிய எச்சரிக்கையும் விலக்கிக் கொள்ள முடியவில்லை. ரடார் சென்னைக்கு அருகில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களின் மீது அல்லது கடலிலிருந்து இந்த மாவட்டங்களுக்கு வரக்கூடிய அளவில் மேகங்கள் இருப்பதாக காண்பிக்கவில்லை. செயற்கைக்கோள் காண்பிக்கும் மேகங்கள் எல்லாம் உயர்நிலை, இடைநிலை மேகங்கள், தாழ்நிலை மேகங்கள் அல்ல. எனவே மழை வருவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கிறது. அதே சமயத்தில் கடலில் நிலவும் அந்த காற்று சுழற்சியின் வேகம், திசை இவற்றை பார்க்கும்போது மழைக்கான வாய்ப்பு இருப்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் தமிழக கரையோரத்திற்கு புயல் காற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இல்லை. ஏன்னா புயல் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் உள்ள, காரைக்காலில் உள்ள டாப்ளர் ரடார் மூலமாக புயல் கண்காணிக்கப்படுகிறது. என்னை பொறுத்தவரை தமிழகம் முழுவதற்கும் பலத்த மழை, மிக பலத்த மழைக்கான எச்சரிக்கை எதுவும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. எதுவும் முக்கியமான விஷயங்கள் எதுவும் இல்லாததுனால எந்த படமும் நான் காண்பிக்கவில்லை. தகவல் என்னவென்றால் புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிவிட்டது. காற்றின் வேகம் இன்னமும் குறைந்ததாக தெரியவில்லை. எனவே மழைக்கான, பலத்த காற்றிற்கான எச்சரிக்கைகள் விலக்கப்பட முடியவில்லை.
ரடார் படங்களிலும் செயற்கைக்கோள் படங்களிலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மழை தரக்கூடிய வகையில் மேகங்கள் இருப்பதாக தெரியவில்லை. எனவே மழை பொதுவாக தூறலாகத்தான் இருக்கும். கனத்த மழை பெய்வதற்கு வாய்ப்பில்லை. நன்றி. முனைவர் குவைபா பாலசுப்ரமணியன்.